எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட 3 கிலோ பிரியாணி பண்ணுங்க ப்ரோ, அது மட்டும் இல்லாமல் கேஸில் பண்ணுங்க ப்ரோ, இன்னும் சில பேர் மட்டன் பிரியாணி பண்ணுங்க ப்ரோன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்த மாதிரி ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது 3 கிலோ மட்டன் பிரியாணியை கேஸ் அடுப்பில் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ஸோ என்னென்ன ட்ரிக்ஸ் அண்ட் ஐடியாஸ் அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணால் ஒரு பிரியாணி பக்காவாக வருன்றத இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி பிரியாணி சமைக்கிற ஒரு பர்சனாக இருந்தால் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் இது ஆனாலும் இந்த வீடியோ மூலமா உங்களுக்குன்னு ஒரு சில ஐடியாஸ்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக கற்றுக்கிறவங்க இந்த ஒரு வீடியோ மட்டுமே வச்சு பிரியாணியை பக்காவாக பண்ணலான்ற அளவுக்கு நான் தெளிவாக சொல்ல போகிறேங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே பாத்திரங்க. இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா 1 கிலோ பிரியாணி செஞ்சீங்கன்னா 5 கிலோ ரிசல்ட் வரும். இப்போ 3 கிலோ செய்ய போகிறீங்க, 15 கிலோ ரிசல்ட் வரும். ஓகேங்களா? இந்த பாத்திரம் பண்ணுறீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்குங்க. ஸோ எத்தனை கிலோ பிரியாணி பண்ணுறீங்களோ 1 × 8, அதாவது 1 கிலோ பிரியாணி பண்ணுறீங்கன்னா 8 லிட்டர் பாத்திரம் கொண்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா பிரியாணி பார்த்தீங்கன்னா 1 கிலோ பிரியாணி 5 கிலோ கிட்ட ரிசல்ட் வரும். பேலன்ஸ் கொஞ்சம் மேலே கேப் இருக்கணுங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா 200 ml எண்ணெய் எடுத்துக்கிறேன் 1 கிலோக்கு. 3 கிலோக்கு பார்த்தீங்கன்னா 600 ml எண்ணெய், பாம் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில், கடல் எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாங்க. பட் கடல் எண்ணெய் நல்லெண்ணெய் பயன்படுத்தும் போது பிரியாணி டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும். பாம் ஆயிலும் சன்ஃப்ளவர் ஆயிலும் ஒரே மாதிரி தான். இப்போ நான் கீழே வந்து பார்த்தீங்கன்னா தபராவை அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். எதனாலனா தபரா கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்குன்றதுனால நல்லா லெவலாக இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடான உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு 2 2 கிராம், எல்லாமே 2 2 கிராமு. இப்போ நம்ம 3 கிலோ பண்ண போகிறோம். அதனால் பட்டை 6 கிராம்பு, ஏலக்காய் 6 கிராம்பு, கிராம்பு 6 கிராம்பு. இப்போ இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாம் கொஞ்சோண்டு பொரிச்சு வந்த உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு 400 கிராம். ஸோ 3 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 1200 கிராம் வெங்காயத்தை நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் அரைப்பதம் வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். 1 கிலோவுக்கு 4 பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். 3 கிலோவுக்கு 12 பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகாய் நீங்கள் முன்னாடியே ஆட் பண்ணினா காரம் ரொம்ப ஹெவியாகிடும். ஸோ இந்த டைமில் ஆட் பண்ணினா மிளகாவும் ஒரு 4 மிளகா ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ளேவரும் கிளியராக கிடைக்குங்க. இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பொன்னிறமாக வந்துருச்சுன்னா உங்கள் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரியாணியுமே சீக்கிரமாக கெடாமல் இருக்கும். அந்த பிரியாணி நீங்கள் காலையிலே சமைக்கிறீங்கன்னா மறுநாள் காலையில் வரைக்கும் வச்சு தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா வெங்காயம் தான் உங்கள் பிரியாணி சீக்கிரமாக கெட வச்சிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாசனைக்காக மல்லி புதினாவை இந்த டைம் நம்ம எண்ணெயில் வந்து ஆட் பண்ண போகிறோங்க. அதாவது 1 கிலோவுக்கு அரைக்கட்டு மல்லி, அரைக்கட்டு புதினா. ஸோ 3 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 கட்டு மல்லி, 1.5 கட்டு புதினா. இது சென்னையில் கிடைக்கக்கூடிய மல்லி புதினாங்க, 5 ரூபாய்க்கு கிடைக்கும். எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா வாசனை சரியாக வரலன்றீங்க. ரெண்டாவது என்னென்னா பிரியாணி கசக்குதுன்றீங்க. இந்த பிரியாணியில் மல்லி புதினா, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது மூணுத்தில் எது அடி பிடிச்சாலும் உங்கள் பிரியாணி கசக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது வாசனைக்கு முக்கியமான விஷயம் இந்த மல்லி புதினாவும் ஒரு ப்ரியாரிட்டியாக இருக்குங்க.
அதனால் மல்லி புதினாவை நீங்கள் மசாலா கூட சேர்க்காம இது மாதிரி வெங்காயத்து கூட சேர்த்தீங்கன்னா பிரியாணி அருமையான வாசனை கொடுக்கும். மல்லி புதினா நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கு 10 கிராம், 3 கிலோக்கு 30 கிராம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கு 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு, 3 கிலோக்கு 300 கிராம் இஞ்சி, 300 கிராம் பூண்டு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையுமே தெளிவாக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எக்காரணத்தை கொண்டு கடையில் வாங்கிடாதீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, இஞ்சியை விட பூண்டு எப்பயுமே அதிகமாக தான் இருக்கணும். மூணாவது பாயிண்ட் என்னென்னா, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்குற அளவுக்கு பண்ணணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அதிலிருந்து பார்த்தீங்கன்னா பச்சை வாசனை போயிட்டு பிரியாணிக்கான வாசனை வர வரைக்கும் வதக்குங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, எண்ணெய் திரியாக வர வரைக்கும் வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்கள் பிரியாணியை பக்காவாக கொடுத்துரும். அடுத்தது பார்த்தோன்னா தயிர் வந்து சேர்த்துக்க போகிறோம். தயிர் 1 கிலோக்கு 200 ml. So 3 கிலோக்கு பார்த்தீங்கன்னா 600 ml தயிர் ஆட் பண்ண போகிறோங்க. தயிரோட முக்கியத்துவமே தெரியாமல் இருக்கீங்க. பிரியாணியில் தயிரை வந்து தக்காளிக்கு அப்புறம் ஆட் பண்ணாமல், தக்காளி கூடியும் ஆட் பண்ணாமல் மொத மொத தயிர் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டாவது தக்காளி ஆட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் சமைச்ச சமையல்லையே இந்த பிரியாணி கண்டிப்பாக உங்களோட டேஸ்ட்டை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அடுத்து எதனால தயிர் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை வெள்ளையாக திரியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த டைம்லேயே தக்காளி ஆட் பண்ணக்கூடாது. தயிர் ஃபுல்லாக கரைஞ்சி மசாலா கூட போனதுக்கப்புறமேட்டு தக்காளி ஆட் பண்ணிங்கன்னா பிரியாணி செம்ம டேஸ்ட்டாகவும் வாசனையும் அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் என்ன வேணாலும் எனக்கு கேள்வி கேட்கலாங்க. அடுத்தது தக்காளி பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு 300 கிராமு, 3 கிலோவுக்கு 900 கிராமு. இப்போ எவ்வளோ பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு தக்காளி அரைச்சி போகிறோம், உங்கள் சாப்பாடு தக்காளி சாதமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சிம்பிளாக ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போது பிரியாணிக்கு எல்லாருமே 400 கிராம் எடுக்கிறாங்க. அந்த இடத்துல நான் 300 கிராம் எடுக்கிறேன். 400 கிராம் போடுற தக்காளி பாதிக்கு பாதி தக்காளி பிரியாணி உள்ள போது பாதி தக்காளி மசிஞ்சு இறங்காமல் அப்படியே தான் இருக்குது. நான் 300 கிராம் அரைச்சி போடும்போது என் பிரியாணிக்கான மசாலாவும் கிடைக்கும், அந்த தக்காளியோட புளிப்பும் நல்லா இறங்கிடும், பிரியாணி சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒர்த்தான டிப்ஸு, ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது உப்புங்க. உப்பு பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு 35 கிராமு, 3 கிலோவுக்கு 105 கிராம். இதில் நான் தூள் உப்பு போடுறேன். நீங்கள் தூள் உப்பு எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. நான் சொல்கிறது கல் உப்புக்குங்க. எதனால் யாருமே தூள் உப்புக்கு சொல்ல மாட்டாங்கன்னா, தூள் உப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு 2-3 பிராண்ட், அதாவது டாட்டா, ஆசீர்வாத் இந்த மாதிரி பிராண்ட் எடுக்கிறேன்னா அந்த உப்பு நீங்கள் ஆட் பண்ணும்போது ஒரு பிராண்ட்லேருந்து இன்னொரு பிராண்டுக்கு பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20% அளவுக்கு வேரியேஷன் இருக்கும். அதுவே கல் உப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் ஒரு 2-3% அளவுக்கு தான் வேரியேஷன் இருக்கும். அதனால தான் கல் உப்பை எல்லாருமே பிரியாணி மட்டும் இல்லாமல் எல்லா இன்க்ரீடியன்ஸோட அளவுக்கும் கல் உப்பை ரெஃபர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கல் உப்பு ஆட் பண்ணீங்கன்னா உங்களோட பிரியாணிக்கான டேஸ்ட்டுமே நல்லா கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா பக்காவான அயோடின்றது கல் உப்பில் தான் இருக்கும். இந்த உப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முன்னாடியே எந்த ஸ்டேஜில் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பட் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் கறிக்கு அப்புறம் ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா கறிக்கு முன்னாடியே மசாலாவில் உப்பு காரம் புளிப்பு இருந்தால் தான் கறியுமே பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 கிலோ மட்டனை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம கம்மியாக பண்ணுறோம் பிரியாணி. இதில் நீங்கள் கறியை வேக வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் டைம் ஆகிடும். அதனால் கறி ஆல்ரெடி வேக வச்சு எடுத்திருக்கோம். 3 கிலோ மட்டனு, அந்த கறியில் தண்ணி எதுவுமே சேர்க்கல, லைட்டாக ஆயில் மட்டும் சேர்த்துட்டு வேக வச்சிங்கன்னா கரெக்டாக வெந்துடும். இந்த கறிக்கு எவ்வளோ நேரம் வேகணும், எவ்வளோ விசில்னு கேட்டிங்கன்னா அது கணக்கே கிடையாதுங்க. எதனாலனா கறியோட தன்மை பெருசாக இருந்தால் மாறுபடும். அதனால் கறி நீங்கள் ஒரு 4 விசில் வைக்கிறீங்க, 5 விசில் வைக்கிறீங்க, 10 விசில் வச்சா கூட கறி எடுத்து உடச்சி பார்க்கணும். கறி உடையணும். உடஞ்சி இருந்துச்சுன்னா கறி வெந்திருக்குன்னு அர்த்தம். அந்த கறிக்கு அப்புறம் நீங்கள் பிரியாணியில் இந்த மாதிரி ஆட் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இந்த கேஸ் அடுப்பு பிரியாணியில் மிகப்பெரிய பிரச்சனையே அடி பிடிக்கிறது தாங்க. ஸோ அதுக்காக கீழே ஒரு தோசைக்கல் வச்சிருக்கோம். இந்த தோசைக்கல் பார்த்தீங்கன்னா சென்டரில் அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக கிளியராக இருக்கும். இந்த கல்லை பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலையும் வைக்கக்கூடாது, கடைசியாகவும் வைக்கக்கூடாது. ஸ்டார்டிங்லேயே வச்சுட்டிங்கன்னா கேஸ் அதிகமாக கன்சியூம் ஆகிடும். கடைசி டைமில் வச்சிங்கன்னா பிரியாணி தம்மு கிளியர் ஆகாது. கரெக்டாக தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி வச்சிங்கன்னா இந்த கல் சூடாகிறதுக்கும் தம் போகிற டைமுக்கு கிளியராக இருக்கும். தம் போடும்போது சிம்மில் வச்சு தம் போட்டிங்கன்னா பக்கா. அடுத்தது தண்ணி பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கு 800 ml water. So 3 கிலோக்கு பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் 400 ml water add பண்ணிக்கிறோம். அந்த வாட்டர்லேயே நான் வந்து லெமனை வந்து 3 லெமன் புழிஞ்சிருக்கணும். பட் நான் அதை புளியல. அதனால் தனியாக பார்த்தீங்கன்னா 3 லெமன் புழிஞ்சிக்கிறேன். இந்த லெமன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா தோலில் இருக்க கசப்பு தன்மை இறங்கிடும். அதனால் ஒரு மிதமான பதத்தில் வந்து அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா தான் கசப்பு தன்மை இறங்காமல் புளிப்புத்தன்மை மட்டும் இறங்கி பிரியாணி சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த மசாலாவை எடுத்து சைடில் வச்சுட்டு 1 கிலோ அரிசிக்கு 2 லிட்டர் வாட்ரு, 1 கிலோவுக்கு 25 கிராம் சால்ட்டு, மல்லி புதினா, கிராம்பு, ஏலக்காய், லைட்டாக லெமனு, இதையெல்லாம் இந்த சுடுதண்ணில் போட்டு நல்லா வேக வச்சு கொதிக்க வச்சுக்கிறோம். எதனாலனா நல்லா பிரியாணியோட ரைஸில் நல்லா வாசனை கிடைக்கும். வடித்து எடுக்க போகிறோம் இல்லையா, அதில் நல்லா வாசனை கிடைக்கும். தண்ணி நல்லா கொதித்த உடனே நான் வந்து இதில் ரைஸ் ஆட் பண்ணுறேங்க. ஸோ ரைஸ் ஆட் பண்ணி விட்டுட்டு உடனே பார்த்தீங்கன்னா 2-3 நிமிஷத்துல இந்த ரைஸ் வந்து பாயில் ஆகாதுங்க. எவ்வளோ பேர் சொல்லுவாங்க, அப்படி கிடையவே கிடையாது. ரைஸை போட்ட உடனே சூடு கம்மியாயிடும், திரும்பவும் கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள அரிசி கரெக்டாக அரை பதத்தில் வருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி அரைப்பதம் வந்துடுச்சு. அப்படியே இந்த அரிசியை ஃபில்டர் பண்ணி பக்கத்தில் இருக்க மசாலா மேலே கொட்டிக்கிறோம். அரிசியை ஒரே இடத்துல கொட்டக்கூடாது, நல்லா தூவி விடணும். ரெண்டாவது என்னென்னா இந்த மசாலா பார்த்தீங்கன்னா நீங்கள் அரிசி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கம கமன்னு கொதிக்கணும். இதில் எப்படி கொதிக்குது பாருங்கள். ஒரு அப்பளம் பொரிச்சு எடுப்பாங்களே, அந்த எண்ணெய் கொதிக்கிற மாதிரி கொதிச்சாதான் உங்கள் பிரியாணி தம்மு நல்லா சீக்கிரமாக வரும். பிரியாணியுமே சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ நல்லா கொதிக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இந்த டைமில் பாருங்கள், அரிசி ஒரே இடத்துல கொட்டாமல் நல்லா மேலாக தூவி தூவி விட்டு கொட்டினீங்கன்னா மசாலா எல்லா இடத்துக்கும் கிளியராக போகும். இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி அரிசியும் மசாலாவும் கரெக்டாக லெவலாக இருக்குது. அடிஷ்னலாக சுடு தண்ணி எதுவும் ஊற்றலை. ஒருவேளை இது மாதிரி அரிசியும் மசாலாவும் ஒரே லெவல் இல்லாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் அடிஷ்னலாக அரிசி வடித்த சுடு தண்ணி இருக்கு இல்லையா, அந்த சுடு தண்ணி லைட்டாக ஊற்றி ரெண்டும் லெவலாக வச்சு இருக்கும்போது மூடி போடணும். ப்ரியாரிட்டியான விஷயம் என்னென்னா இதில் நல்லா மசாலா உள்ள கொதிக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி கொதிக்கும் போது தம்மு போட்டால் மட்டும்தான் உங்கள் பிரியாணி பக்காவாக வரும். இல்லைன்னா அரிசி குழஞ்சி போயிடும். 20 நிமிஷத்தில் ஆக வேண்டிய தம்மு பார்த்தீங்கன்னா 30 நிமிஷம் 25 நிமிஷம் ஆகும். மூடி போட்டு தம் போட்டாச்சு காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே சுடு தண்ணி வச்சுருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம், பேலன்ஸ்லாம் லோ ஃப்ளேம் அந்த மாதிரிலாம் கிடையாது. டோட்டலாகவே சிம்மு மட்டும்தான். ஃபுல்லாகவே சிம்மில் வச்சு கரெக்டாக 20 நிமிஷம் கெட்டே வராதிங்க. 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணினா உங்கள் பிரியாணி பக்காவாக ரெடி ஆகிடும். இந்த தம்மு போகிறதுல எல்லாமே என்ன தப்பு பண்ணுறீங்கன்னா 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணும்போது உள்ளுக்குள்ளே லைட்டாக தண்ணி இருக்குது, அரிசி வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் வாட்டர் சேர்த்து வேக வைக்கிறீங்க. அந்த தப்பை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. என்ன தான் ஃபால்ட்டாக இருந்தாலும் ரைஸை மட்டும் திருப்பி விட்டுட்டு மூடி போட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் போட்டிங்கன்னா உங்கள் பிரியாணி பக்காவாக ரெடி ஆகிடும். எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அதுக்குள்ளே அடிஷ்னல் வாட்டர் ஆட் பண்ணவே பண்ணாதீங்க. நம்மளோட பிரியாணி பார்த்தீங்கன்னா தம் போட்டு முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்கு நீங்களே பாருங்கள். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் இல்லை, அஜினமோட்டோ இல்லை, அதிகமான மசாலாஸ் இல்லை, வெறும் தனி மிளகாத்தூள் மட்டும்தான். நான் மட்டும் இல்லை, சென்னையில் மோஸ்ட் ஆஃப் the biryani எதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கோ அவங்க எல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ தம்மு முடிஞ்ச உடனே கரண்டியை வச்சு நாலு பக்கம் செக் பண்ணி பார்க்குறோம். எதனாலனா நீங்கள் பிகினராக சமைக்க கற்றுக்கும் போது உள்ளுக்குள்ளே தண்ணி ஏதாச்சும் ஒரு பக்கம் இருக்கும். அது மாதிரி தண்ணி இருக்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் மூடி போட்டு சிம்மில் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் முன்கூட்டியே வந்து செக் பண்ணிக்கோங்க. சமைக்க கற்றுக்கிறவங்களுக்கு, சமைக்க தெரிஞ்ச மாஸ்டர் யாரும் இதை செக் பண்ணவே செக் பண்ண மாட்டாங்க. அடுத்து என்னென்னா, இந்த ரைஸை வந்து அப்படியே திருப்பி விடுறோம். எதனாலனா டாப் லேயரில் இருக்கிற ரைஸ் பார்த்தோன்னா லைட்டாக வெற வெறன்னு இருக்கும். அதை திருப்பி விடும்போது அது கீழே சூட்டில் போயிடுச்சுன்னா அரிசி வெற வெறன்னு இருந்து நல்லா பூ மாதிரி ஆகும். ரெண்டாவது நம்மளுக்கு பிரியாணிக்கான உபரியும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ஸோ கைஸ், என்னால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் தாராளமாக கேளுங்க. அடுத்து என்னென்னா, நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பிரியாணி ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட ஷாப் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. ஹட் பிரியாணின்னு சொல்லி யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் போட்டினாலும் வரும். கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக பிரியாணி மட்டும் சொல்லி தரது இல்லாமல் பிஸ்னஸ் ரீதியாக எந்த ஹெல்ப்னாலும் உங்கள் கூட இருந்து நான் பண்ணுறேன். நான் நினைக்கிறது, நான் ஆசைப்படுறது எல்லாம் ஒன்றே ஒன்று தான், கஷ்டப்படுறவங்களுக்கு அது போய் சேரணும். அது மட்டும் இல்லாமல் கஷ்டப்பட்டு மேலே வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் பணம் ஒரு தடையாக என்றைக்குமே இருந்துடக்கூடாது. Thank you.